நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க, சரிங்களா? பள்ளிக்கல்வி ஆணையருடைய செயல்முறைகள் கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்குது, சரிங்களா? ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பது பற்றிய முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையின் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலருக்கான ஆய்வுக் கூட்டம் 12/10/2021 அன்று சென்னை 6 DPI வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட கூட்ட பொருள் சார்ந்த விவரங்கள் இத்துடன் இணைத்து தக்க நடவடிக்கை அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. ஒவ்வொரு பள்ளிகளிலும் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். இது சார்பான புள்ளி விவரங்களை ஆய்வு செய்து எமிஸில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆசிரியர்களின் பணியிட நிர்ணயத்தின் அடிப்படையில் ஆசிரியர்களின் எண்ணிக்கையை தொகுத்து எமிஸில் பதிவினை மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஆசிரியர்களின் கலந்தாய்வு மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும். ஆக நண்பர்களே, ஆசிரியர் நியமனம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது என்கிற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.